நான் சூர்யா உங்களோட நான் எப்போ இங்க வந்தனும் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது எறும்புங்களுக்கும் மனுஷங்களுக்கும் ஒரு ஒத்துமையான விஷயம் இருக்கு சொல்ல முடியுமா ரெண்டுமே ரொம்பவே அதிகமாக இருக்கும் அதாவது எறும்புங்க மாதிரி அட இவனை இங்க இருந்து அனுப்புங்க வேற யாரையாவது கூப்பிடுங்க இங்கேருந்து ஓடி போயிடு மக்கள் சூர்யா மேல பாட்டில்ஸ் அப்புறம் முட்டைய வீசி அடிக்க ஆரம்பிச்சாங்க ஷோ முடிஞ்ச உடனே மேனேஜர் காமெடியன்ஸ் எல்லாருக்கும் பணம் கொடுக்கும்போது அவங்க சூர்யாவுக்கு பணம் கொஞ்சம் கம்மியா கொடுத்தாங்க நீங்க என்ன எனக்கு வெறும் இருநூறு ரூபாய் கொடுக்குறீங்க நீங்க ஐநூறு தான் தானே என்கிட்ட சொன்னீங்க ப்ரோ உனக்கு நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம்ல அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்க உன்னோட ஸ்டாண்டப்பை கேட்டு ஜனங்க வரத்துக்கு பதிலாக போக ஆரம்பிக்கிறாங்க அண்ட் யூ நோ இட்ஸ் பேட் ஃபார் மை பிஸ்னஸ் நான் இனிமே கண்டிப்பா நல்லா பண்ணுவேன் நான் என்னோட ஸ்டாண்ட் இன்னும் நிறைய பஞ்சஸ் போடுறேன் சரி நல்ல ஜோக்ஸ் முதல்ல சொல்லு அதுக்கு அப்புறம் நிறைய பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறேன் முதல்ல இங்க போ எனக்கு நிறைய வேலை இருக்கு கிளம்பு கிளம்பு அவன் ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடு வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனா சூர்யா தன்னோட அம்மா கூட இருக்கான் பாவம் அவனோட அம்மாவுக்கு பார்வை கிடையாது சூர்யா வீட்டு கதவை தட்டினா யாரது

அம்மா உங்க உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு நீங்க உங்க டேப்லெட்டை எடுத்துக்கிட்டீங்களா இல்லையா மாத்திரை மருந்தெல்லாம் தேர்ந்து போச்சுப்பா சூர்யா தன்னோட அம்மாவுக்கு மாத்திரை வாங்கறதுக்காக கிளம்பி போனான் மாத்திரையை வாங்கிக்கிட்டு அவன் திரும்பி வந்துட்டு போது அவனுடைய ஸ்டாண்டப் காமெடி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவனை வழியில பார்த்தாங்க அடங்க பாருங்கப்பா காமெடியன் வர்றாரு காமெடியனு சூரிய கோண்டு ஏய் ஒரு ஜோக் சொல்லேன் ஏ ஜோக் சொல்லு ஒரே ஒரு ஜோக் சொல்லு யாரும் சிரிக்க மாட்டாங்க ஆனா நாங்க சிரிப்போம் டேய் சொல்லுடா ஜோக் சொல்லு என் வழியில இருந்து தள்ளி போங்க நான் இப்ப போகணும் என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நல்ல ஜோக்கா இருக்கே இன்னும் ஏதாவது ஜோக் சொல்லு சொல்லு அட இப்ப சொன்ன அதே மாதிரி சொல்லு இப்ப உங்க அப்பாவை பத்தி சொல்ல சூரிய அங்கிருந்து போறதுக்கான முயற்சி பண்ணான் ஆனா அவங்க அவனோட பாதையை மறைச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க அப்புறம் அவனை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க என்ன விடுங்க என்ன பண்றீங்க என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஏன் உங்க அம்மாவை பார்த்துக்கறதுக்கு உங்க அப்பா கூட கிடையாதா எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க அவன் அவங்கள ஃபாலோ பண்ணி ஓடும் போது அவன் ரோடு கிட்ட வந்துட்டான் அவனை ஒரு ட்ரக் அப்ப மோதிடுச்சு ஏய் வாங்க இங்கேருந்து போயிடலாம் யாராவது பாத்திர போறாங்க அவங்க எல்லாம் அங்கேருந்து ஓடிட்டாங்க சூர்யா அடிப்பட்ட நிலைமையில அரை உயிரில தவிச்சிட்டு இருந்தான் கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போக போக அவனோட உடம்பு ரோட்லேயே இருந்தது அவனுடைய ஒவ்வொரு மூச்சுகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு ஆளு கையில கம்போட உதவியோட வந்துட்டு இருந்தாரு அவருடைய ஒரு கண்ல பேட்ச் போடப்பட்டு இருந்தது பாரு நீ எப்படி ஒரு நாய மாதிரி சாக போற அதாவது ஒரு நாய் தெருவுல வந்து அடிபட்டு சாகுற மாதிரி இருக்க நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ண ஒவ்வொரு நொடியும் கஷ்டப்பட்டு உழைச்ச ஆனால் அதுக்கு பதிலாக உனக்கு என்ன கிடைச்சிது நாய் மாதிரி ஒரு மரணம் இந்த உலகத்தில் நேர்மையாக இருந்தால் உன்னால் வாழ முடியாது இந்த உலகத்தில் நீ வாழணும்னா நீ ஒரு ராட்சஸனாக இருக்கணும் உன் வழியில் வர ஒருத்தரை கூட நீ விட்டு வைக்க கூடாது நான் உன்னை அப்படி ஒரு ராட்சஸனாக மாற்ற போகிறேன் ஆனா ஞாபகம் வச்சுக்கோ சந்திரன் உனக்கு நண்பனாகவும் சூரியன் உன்னோட எதிரியாவும் இருக்கும் மறுபடியும் உன்னோட கால்களால் எழுந்து நில்லு இந்த உலகம் உனக்கு என்ன வழிய கொடுத்துச்சோ அதே வழிய நீயும் இந்த உலகத்துக்கு கொடு இந்த உலகத்துக்குவும் பாசம் தேவையில்லை உன்னோட விரோதம் மட்டும்தான் வேணும் அப்போதான் அந்த ஆளு தன்னோட கைகளை அவனுடைய தலையில வச்சாரு அப்புறம் சூர்யா தன்னுடைய கண்களை சிறந்தான் அப்படி மாறிடுச்சு ஏதோ அவனுடைய பாதி முகம் எரிஞ்சு போன மாதிரி இருந்தது அப்புறம் பாதி பிசாசு போல இனிமே நான் தான் வாழ போறேன் வெளிச்சத்தை அழிக்க போறேன் அழிக்க போறேன் எரிக்க போறேன் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு துரோகியையும் ஒட்டு மொத்தமா உலகத்துல இருந்து அழிக்க போறேன் ஒரு ஒரு சதியும் ஒரு ஒரு ஏமாத்துதலுக்கும் நான் பதில் சொல்ல போறேன் இந்த சூர்யாவோட ஆட்டத்துக்கு எல்லாரும் தயாராயிருங்க மறுநாள் ராத்திரி பிரியா தன்னுடைய வேலையை விட்டு வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவளுக்கு எப்படி தோணுச்சுன்னா யாரோ அவளுக்கு பின்னாடி இருந்த மாதிரி இருந்தது

அப்புறம் அவள் வீட்டு கதவை மூடிக்கிட்டா அப்பா அவளுடைய அப்பா அம்மா ஃபேனில் தொங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்தா அம்மா அப்பா இல்லை சூர்யா நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ண ஏன் செஞ்சேன்னா நான் யாரையாவது கொள்றதுக்கு எனக்கு காரணம் வேணுமா என்ன கண்டிப்பா இல்ல இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு எந்த நியாயத்தையும் பார்க்க கூடாது

யாரோ அவங்க கார் தெரிஞ்சது நான் என்ன யாரோ சீட்ல பயமுறுத்துற மாதிரி உட்காந்துருக்காங்கடா உனக்கு ஏதாவது பிரம்மையா இருக்கும்டா வேற எதுவும் இல்லை அப்புறம் திடீர்னு அவங்க காருக்கு முன்னாடி சூரியன் நிற்கிறத பாத்தாங்க அதை பார்த்துட்டு ராஜன் வண்டியை கொண்டு போய் மரத்தில் இடிச்சிட்டான் என்ன ஒரு நாயை பார்த்து ரெண்டு பேரும் பயந்துட்டீங்களா என்னாச்சு இப்போ தொந்தரவு பண்ண மாட்டிங்களா சூர்யா எங்களை மன்னிச்சிரு நாங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம் இனிமேல் நாங்கள் எப்பவும் யாருக்கிட்டையும் அப்படி நடந்துக்கவே மாட்டோம் சரி இன்னைக்கு நான் என்னோட ஸ்டாண்டப் ஷோவை பண்ண போறேன் இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து என்ன பாராட்டணும் அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே வந்தாகணும் ஆ நாங்கள் ரெண்டு பேரும் வருவோம் ஆ நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து உன்ன பாராட்டுறோம் உனக்கு சப்போர்ட்டும் பண்ணுறோம் நிஜமா ஆனால் எங்களை விட்டுரு சரி சூர்யா ஸ்டாண்ட்அப்ப்க்கு போய் சேர்ந்தான் அப்புறம் ஸ்டேஜுக்கு போய் ஷோ பண்ண ஆரம்பிச்சான் ஜனங்க அவனை பார்த்து அது இருந்து போய் உட்காந்துருந்தாங்க ஹாய் உங்களோட புது ஃப்ரெண்ட் சூர்யா கொண்டு வந்திருக்கேன் நான் இங்கே வந்தப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது எனக்கும் தெருவில் இருக்கிற நாய்க்கும் ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா எங்களோட ரெண்டும் வீணானது வரும்போது என்னோட கூட்டிட்டு போனோட ஷோவா பார்க்கணும்னு சொன்னாங்க அவங்க இந்த பாக்ஸ்ல இருக்காங்க அது வந்து நான் ஒரு காமெடியன் மட்டும் இல்லை ஒரு மெஜிஷியனும் கூட சூர்யா மூணு பேரோட தலையும் அந்த பாக்ஸ்ல வச்சிருந்து எடுத்தான் அதை பார்த்துட்டு எல்லாரும் ஷோவை விட்டு வெளியே ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க ஆனால் ஆடிட்டோரியம்ல இருந்த எல்லா கதவுகளும் தானாகவே மூடப்பட்டுச்சு நான் என்ன சொல்லிட்டு என்னோட அடுத்த ஜோக் என்னன்னா நான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு தடவை தெரியாமல் கேஸாக அப்படியே ஆன்லயே விட்டுட்டேன் அப்போ அங்கே நெருப்பு பிடிச்சிருச்சு அதனாலதான் எனக்கு என்ன தோணுச்சு நான் இங்கே வந்தப்போ நான் இங்க எங்கேயோ ஒரு சிலிண்டரை பார்த்தேன்னு நினைக்கிறேன் அதோட பிளக்கையும் நான் எடுத்துட்டேன் வெடிக்கிறதா இருந்தா வெடிக்கட்டுமே இந்த ஆடிட்டோரியமும் வீடு மாதிரி வெடிக்கட்டும் சூர்யா ஸ்டேஜ்ல நின்றுட்டுக்கும் போது அப்புறம் ஜனங்களை ஒன்னா கொல்றதுக்கு இருக்கும்போது போது அப்பதான் அவனுக்கு ஒரு குரல் கேட்டுச்சு சூர்யா சூர்யா நீ எங்க பாருக்க தயவு செஞ்சு என்கிட்ட வந்திருப்பா உங்கள யாராவது என்னுடைய பையனை பார்த்தீங்களா அம்மா ஆடிட்டோரியத்தோட கதவுகள் திறந்தது அப்புறம் அங்கே எல்லாம் ஓட ஆரம்பிச்சாங்க அம்மா என்ன பண்றீங்கம்மா நான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன்ப்பா நீ மருந்து வாங்கத்தானப்பா போன அப்புறம் திரும்பி வரவே இல்லையப்பா நீ எங்க அழாதப்பா கண்ணா நான்தான் உன் கூட இருக்கேன்ல நான் உன்னை விட்டுட்டு எப்போவும் போவே மாட்டேன்ப்பா நீ வீட்டுக்கு வந்துட்டு போதும் என்னோட உலகமே நீ தான்ப்பா கண்ணா நீங்க வீட்டுக்கு போங்கம்மா நீங்க வீட்டுக்கு போங்கம்மா நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன் நீ கண்டிப்பா வருவதானப்பா வருவம்மா நீங்க பொறுமையா வீட்டுக்கு போங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் உடனே அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் சரிப்பா நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன்ப்பா மருந்து வாங்கிட்டு வா இப்படி சொன்னதும் சூர்யா சமுதிரத்துக்கிட்ட போனான் அப்புறம் காலையில் ஆகுறதுக்காக அவன் காத்துக்கிட்டு இருந்தான் காலையில விடிஞ்சதும் சூரியன் அவனை எரிக்குங்கிறதுக்காக நின்னான் அப்போ அந்த இடத்துக்கு அதே ஆள் வந்தாரு சூர்யாவுக்கு இப்படி ஒரு பலத்தை கொடுத்தவரு நீ இந்த தடவை இறந்தா திரும்பவும் வரவே முடியாது எனக்கும் தெரியும் ஆனால் நான் இந்த மாதிரி வாழ்றதுக்கு விரும்பல நான் யாருக்காக வாழ்ந்துட்டு இருந்தேனோ அவங்க முன்னாடி இந்த நிலமையில நான் போய் நிக்கிறதுக்கு விரும்பல ரொம்பவே குறைஞ்ச பேருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சூரிய கோண்ட இந்த உலகம் உனக்கு என்ன பண்ணச்ச விஷயத்தை நீ மறந்துட்டியா எனக்கும் தெரியும் ஆனால் நான் இந்த உலகத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னு விரும்பலை நான் ராத்திரியில் வர சந்திரன் அது மறைஞ்சு போயிடும் அப்புறம் இந்த உலகம் காலையில் வர சூரியன் மாதிரி கண்டிப்பாக வெளிச்சத்தை அடையும் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வரும் அப்போ எல்லாருமே மற்றவங்களோட கஷ்டத்தை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க மற்றவங்க கஷ்டத்தையும் வழியையும் பகிர்ந்துக்குவாங்க கண்டிப்பாக அப்படி நடக்காது சூரிய குண்டு என்னோட நேரத்தை வீணாக்குனதுக்கு உனக்கு நன்றி காலையில் சூரியன் உதிச்சிகிட்டு இருந்தது அப்புறம் சூரியாவோட முகத்தில் சிரிப்போம் கண்களில் கண்ணீரும் இருந்தது சூரியன் பட்டதுமே அவன் எரிய ஆரம்பிச்சான் அப்புறம் அவனுடைய கடைசி வார்த்தை அம்மா இது ராத்திரி சமயம் ஜெயேஷும் டீனாவும் பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள ஜெயேஷோட அப்பாவோட ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்தாங்க உன் அப்பாவோட ஃபார்ம் ஹவுஸ் ரொம்பவே பெருசா இருக்குப்பா அப்பாவுக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ் ரொம்பவே பிடிக்கும் அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவர் இந்த ஃபார்ம் ஹவுஸ என் பேர்ல மாத்திடுவேன்னு சொன்னாரு என்ன நிஜமாவா அப்படினா இந்த ஃபார்ம் ஹவுஸ் நம்மளோடதா கண்டிப்பா ஆனா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் ஜெயேஷும் டீனாவும் பேசிட்டு இருக்கும் அதே சமயம் ஜன்னலுக்கு வெளியில ஏதோ ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டது ஜெயேஷ் உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சா நீ கவலைப்படாத டீனா இங்க ரொம்ப தூரம் வரைக்கும் யாருமே இல்ல உனக்கு ஏதாவது பிரம்மையா இருக்கும் சரி நம்ம டிவி ஆன் பண்ணி ஏதாவது மூவி பார்க்கலாம் ஆனா எனக்கு மூவி பார்க்கறதுக்கான எண்ணம் இல்ல ஏதாவது பாட்டு போட அதையே நம்ம கேப்போம் ஆ எனக்கு தெரிஞ்சு இங்க பழைய பாட்டோட கேசட் இருக்கும்னு நினைக்கிறேன் அதையே பிளே பண்றேன் ஜெயேஷ் கேசட்டை தேடி அந்த டேப் ரெக்கார்டர்ல பாட்டை போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க அப்புறம் ஜன்னலுக்கு வெளியில முஞ்சியா ஆலமரத்து மேல ஏறி உக்காந்துகிட்டு இருந்தது அந்த பாட்டை அதை கேட்ட உடனே அது அங்கேருந்து ஓடி வந்து ஃபார்ம் ஹவுஸோட ஜன்னல் வழியா உள்ள நுழைஞ்சிடுச்சு அப்புறம் ஜன்னல்ல இருந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி மறைஞ்சிட்டு இருந்து அந்த பாட்டை அது கேட்டுக்கிட்டு இருந்தது அப்போதான் டீனாவும் சொன்னான் எனக்கு ரொம்ப தூக்கம் வருது ப்ளீஸ் அந்த பாட்டை நிறுத்த ஜெயேஷ் டீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு பாட்டை நிறுத்திட்டான் பாட்டு நின்று போன காரணத்தினால குஞ்சியோ ரொம்ப சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சது ஜெயேஷ் ஜெயேஷ் இங்கேருந்து ஓடிடு அதுக்குள்ள மொஞ்சியா அவங்க ரெண்டு பேரையும் தாக்கி அவங்கள கொன்னிடுச்சு மூஞ்சியா அவங்க வயத்துல இருந்த குடல் எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு அப்புறம் அவங்களோட உடலை அங்கேயே விட்டுடுச்சு ஜெயேஷும் டீனாவும் போனை எடுக்கலங்கிறதுக்காக ரொம்ப டென்ஷன் ஆகி ஜெயேஷோட அப்பா அம்மா அவங்கள தேடி கேட்டு அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தாங்க அப்பதான் அவங்க ஜெயேஷ் அப்புறம் டீனாவோட பிணத்தை பார்த்தாங்க இது எப்படி நடந்துச்சு யாரோ இவங்களை கொண்டுட்டாங்களே என்னோட ஒரே ஒரு பையன் போயிட்டான் இந்த கேஸ்க்காக போலீஸ் கமிஷனர் அவரே அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தாரு அப்புறம் ஜெயேஷோட அப்பா கிட்ட அவர் பேசினாரு ஏதாவது பண்ணுங்க கமிஷனர் சார் அந்த கொலகாரனை கண்டுபிடிங்க எனக்கு உங்களோட கஷ்டம் என்னன்னு புரியுது ஆனா இந்த மாதிரி ஒருத்தங்க சாகிறது இது ஒன்னும் முதல் தடவை கிடையாது ஏன்னா போன மாசமும் இதே மாதிரி மூணு கேசஸ் வந்திருக்கு அதில் மனுஷங்களோட வயிற்றுல இருக்கிறது எதுவும் இல்லாமல் இருந்திருக்கு ஆனால் அது யாருன்னு இன்னும் எங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்புறம் அந்த குலகாரனோட நோக்கம் என்னன்னு எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது ஆனால் காட்டுக்குள்ளே வாழ்கிற மனுஷங்க இருந்து நாங்கள் என்ன விஷயம் கேள்விப்பட்டோம்னா என்ன கமிஷனர் சார் சொல்லுங்க நீங்கள் என்ன கேள்விப்பட்டீங்க அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா காட்டுக்குள்ள ஒரு பேய் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அது பாட்டு சத்தத்தையும் இல்லை பாட்டு கேட்டுச்சுனாலும் கோவம் அடைய ஆரம்பிச்சிருமா ஒரு சிலர் அந்த பேய் அவங்க கண்ணால் பார்த்துருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு சின்ன குழந்தையோட பேயாம் நானும் இதை எதிர்பார்த்தேன் என்னோட மகனையும் அவளோட கேர்ள் ஃப்ரெண்டையும் நான் அந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன் இது கண்டிப்பா ஒரு மனுஷனோட வேலையா இருக்க முடியாது ஜெயேஷோட அப்பா அம்மா உடனே ஒரு முடிவுக்கு வந்தாங்க அதாவது ஒரு தாந்திரிகரை சந்திக்கணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ராத்திரி இருட்டுல காட்டில் அந்த தாந்திரிகரை பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தாங்க கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா அவங்க ஒரு தாந்திரிகரை பார்த்தாங்க அவர் தன்னோட எக்கியத்தை நடத்திக்கிட்டு இருந்தார் இங்க பாருங்க சாமி ஒரு விஷயம் எனக்கு உங்களோட உதவி வேணும் சொல்லு உனக்கு எந்த உதவி வேணும் எதுக்காக நீ இந்த ராத்திரியில இந்த காட்டுக்குள்ள வந்திருக்க இந்த காட்டுக்கு பக்கத்துல எங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு அங்க ஒரு பிரேத எங்களுடைய பையனை ரொம்பவே கொடூரமாக அதுக்காக தான் உங்க உதவியை தேடிங்க வந்திருக்கும் அந்த பேய் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும் அப்புறம் நாம அதை எப்படி தடுக்கிறது நீங்க எந்த பேயை பத்தி பேசிட்டு இருக்கீங்களோ அது ஒன்றும் சாதாரண பேய் கிடையாது அது கிட்ட சைத்தானோட அதிக சக்திகள் இருக்கு அந்த பேயோட பேரு முன்ஜியா அது இதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனாக தான் இருந்துச்சு முன்ஜியா இது குழந்தையோட பேயா சாமி அந்த பேய பத்தின இன்னும் சில விஷயங்கள் சொல்லுங்க ஆமாங்க பாபா இந்த மூஞ்சியாவோட கதை தான் என்ன அப்புறம் நாம இதை எப்படி தடுக்க முடியும் சரி அப்படினா இந்த கதையை கவனமா கேளுங்க இது ரொம்பவே பழங்கால கதை ஒரு பழைய மாளிகையில ஒரு அம்மா அவங்களோட குழந்தை முன்னா கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க முன்னாவோட அப்பா முன்னா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள விட்டு போயிட்டாரு முன்னா அவங்க அம்மா ஜயா மேல அதிக பாசம் வச்சிருந்தான் அப்புறம் முன்னாவோட அம்மா ரொம்பவே பணக்கார வீட்டை சேர்ந்தவங்க முன்னா பாப்பா வந்து சாப்பாடு சாப்பிடு சாப்பிடுறதுக்கான நேரம் ஆயிடுச்சு ஆ இது வந்துட்டேம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னுடைய பசல் முடிய போகுது இப்ப நீ உடனே வர இல்லனா உனக்கு நிக்கி சாப்பாடு கிடையாது நான் சொன்னது உனக்கு புரிஞ்சதா ஐயோ அம்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ் சரி நானும் பாக்குறேன் நீ எப்படி வர மாட்டேன்னு இப்பவே உனக்கு பிடிச்ச பாட்டை நான் போடுறேன் ஜயா அந்த பாட்டை போட்ட உடனே முன்னா அங்க இருந்து தன்னோட அம்மா கிட்ட ஓடி வந்தான் முன்னா இப்ப எப்படி உன்னோட பசுல விட்டுட்டு வந்த அம்மா இந்த பாட்டை நீங்க பாடினீங்க அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் ஓஹோ முன்னா உங்க அப்பா மட்டும் இன்னைக்கு இங்க இருந்திருந்தா அவரு உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார் சரி வா சீக்கிரமா வந்து சாப்பிடு. ஒரு நாள் जया இந்த மாதிரி தான் முண்ணாவுக்குப் படுறதுக்காக பாட்ட ஆன் பண்ணா, அப்புறம் முண்ணா அங்க இருந்து வீட்டுக்கு ஓடி வந்தான். அப்புறம் திடீர்னு அந்த பாட்டு நின்னு போச்சு. முண்ணா வீட்டுக்குள்ள நுழைஞ்சதேமே அவன் பார்த்தபோது அவனுடைய சித்தப்பாவும் சித்தியோ அங்க இருந்தாங்க அப்புறம் அவனுடைய அம்மா जया காயப்பட்ட நினைyle அங்கேயே விழுந்து கிடந்தா. அட வா பா வா. நானும் உனக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ உன்னோட அம்மா உயிரை விட்டுடுவா அதுக்கப்புறம் ஒன்னு நாங்க கொண்டுடுவோம் அதுக்கப்புறம் இந்த வீடு அப்புறம் உன்னோட அப்பா விட்டுட்டு போன சொத்து எல்லாம் எங்க பேருக்கு வந்து சேர்ந்துடும் அம்மா என்னோட அம்மாவை விட்டுடுங்க என் அம்மாவை விட்டுடுங்க முன்னாவோட சித்தப்பாவும் சித்தியும் முன்னாவை கொள்றதுக்காக போகும்போது ஜெயா அவங்களோட காலை பிடிச்சுக்கிட்டா ஓடிடு முன்னா தயவு செஞ்சு ஓடிடு பின்னாடி திரும்பி பார்க்கவே பார்க்காத ஓடிடு விடு என்னோட காலை விடு முன்னா அங்கிருந்து ஓடிட்டான் ஆனா அவன் காட்டை நோக்கி ஓடிட்டு போது அவனுடைய சித்தப்பா அவனை பின்தொடர்ந்து போறதை நிறுத்திட்டாரு இவன் காட்டு பக்கம் ஓடிட்டானே அங்க அவனே செத்துற போறான் முன்னா அழுதுகிட்டே காட்டு பக்கமாக ஓடிக்கிட்டு இருந்தான் அவங்கள பழி வாங்காமல் விட மாட்டேன் முன்னா அந்த காட்டோட நடு பகுதிக்கு போனதும் அங்கே ஒரு பெரிய ஆலமரம் தெரிஞ்சது அப்புறம் திடீர்னு அங்கே ஒரு சைத்தானோட குரல் கேட்டுச்சு எல்லாத்தையும் பார்த்தேன் என் எப்படி அவங்க சேர்ந்து ஓ அம்மாவை கொன்னாங்கன்னு அம்மா யாருக்கும் எந்த கெடுதல் செஞ்சதே கிடையாது ஆனாலும் இந்த இருக்கிறவங்க கொஞ்சம் கூட கருணையை இல்லாம அவங்கள கொண்டுட்டாங்க எதுக்கு நீ பழிவாங்க விரும்பலையா நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் இந்த உலகமே எரிஞ்சு போகணும்னு ஆசைப்படுறேன் இந்த குடும்பக்காரங்க இருக்கவே கூடாது இந்த உலகத்தை நானே எரிக்கணும்னு ஆசைப்படுறேன் நீ உன்னோட பழியை தீர்த்துக்கலாம் நான் உனக்கு உதவி செய்கிறேன் நீ உன்ன நீயே என்கிட்ட ஒப்படைக்கணும் நான் உனக்கு அந்த அளவு சக்திகளை கொடுப்பேன் அதுக்கப்புறம் நீ அவங்கள பழி வாங்கலாம் சொல்லு உன்னோட ஆத்மாவை என்கிட்ட ஒப்படைக்கிறியா என்னுடைய ஆத்மாவை நான் ஒப்படைக்கிறேன் இப்படிப்பட்ட உலகத்துல எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பமே இல்ல இந்த உலகத்துல எங்க அம்மாவை கொஞ்சம் கூட ஏற்கமே இல்லாம கொண்டுட்டாங்க முன்னாடி இப்படி சொன்னதுமே அவன் ஒரு ராட்சசனா மாறினா நீ உன்னுடைய அம்மாவுக்காக ராட்சசனா மாறிட்ட அதனால இன்னில இருந்து உன்னோட பேரு முன்னா கிடையாது உன்னோட அப்புறம் உன்னோட அம்மாவோட பேரு சேர்ந்துடுச்சு ஆர்யா தன்னோட வீட்டுக்கு திரும்பி போனா அங்க அவனுடைய அம்மா தரையில விழுந்து கிடந்தாங்க அப்புறம் அவனுடைய சித்தப்பாவும் சித்தியும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் திடீர்னு வீட்டு ஜன்னல் வழியா முஞ்சியா உள்ள வந்தான் அப்புறம் அவங்களை கொலை செஞ்சு படிய தீர்த்துக்கிட்டான் அப்போல இருந்து இப்ப வரைக்கும் எப்பெல்லாம் ஒருத்தவங்க பாட்டு போடுறாங்களோ மூஞ்சியா அந்த இடத்துக்கு உடனே போயிடும் ஆனா ஒருவேளை அவங்க பாட்டை நிறுத்தினா அது அவங்களை கொன்னுடும் ஏன்னா அவங்க அம்மா உயிரோடு இருந்த நேரத்தில் கூட அவனோட சித்தப்பா சித்தி பாட்டை நிறுத்திட்டாங்க சாமி நீங்களே எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள் நான் இதை எப்படி தடுத்து நிறுத்துறது ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா என்னோட பையனுக்கு நடந்த மாதிரி விஷயம் வேறு யாருக்கும் கண்டிப்பாக நடக்கக்கூடாது என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அதை வச்சு அதை தடுக்க முடியும் அப்புறம் என்கிட்ட ஒரு யோசனையும் இருக்குது அதை வச்சு நீங்கள் அந்த முஞ்சியாவை கூப்பிட முடியும் தந்த்ரிகர் ஒரு சொருகு வாழை கொடுத்தாரு அப்புறம் ஒரு யோசனை சொன்னார் அப்புறம் ஜெயேஷோட அப்பா அம்மா அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனாங்க அப்புறம் முன்னாவோட அம்மா எந்த பாட்டை பாடிகிட்டு இருந்தாங்களோ அந்த பாட்டை மறுபடியும் போட்டாங்க அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே முஞ்சியா அந்த இடத்துக்கு வந்துட்டான் முஞ்சியா நீ என்னோடய மகனை கொன்றுட்ட ஆனால் இனிமேல் அந்த மாதிரி யாருக்கும் நடக்க நான் விடவே மாட்டேன் ஜெயேஷோட அம்மா அந்த பாட்டை நிறுத்தினாங்க முஞ்சியா அவனுடைய கூர்மையான நெகத்தால் அவங்கள தாக்க போகும்போது அவனுடைய கைகளை யாரோ பிடிச்சிட்டாங்க அவன் பார்த்தபோது முஞ்சியாவுக்கு தன்னுடைய அம்மா கண்ணுக்கு தெரிஞ்சது போது நிறுத்து நீ நிறைய கஷ்டங்களை ஏற்றுக்கிட்ட இதுக்கு மேலையும் தவிக்காத என்கிட்ட வந்துடு என் செல்லமே அப்புறம் என் கூட வந்துடு முன்ஜியா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே நின்றுட்டான் அப்புறம் அவனுடைய கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சது ஜெயேஷோட அப்பா அந்த கத்தியால அவன் நெஞ்சில குத்தினாரு அப்புறம் முஞ்சியா ஏதோ ஒரு புகையை போல அப்படியே மறைஞ்சிட்டான்